Sri Balasubramaniar அருளால் NextGen Astro ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க இந்த ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்க மாத பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் பார்த்தீங்கன்னாக்க கோச்சார பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அந்த வகையில பார்த்தோம்னாக்க இந்த மேச ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப பார்க்க போறது பார்த்தோம்னா பொது பலன், ஆவணி மாதத்திற்கான பொது பலன் தான் உங்க ராசிக்கு பார்க்க போறோம். ஆனா பொது பலனை விட உங்களோட ஜென்ம சாதகத்துல என்ன தசாபுத்தி, என்ன லக்கணம், என்ன ராசி அப்படிங்கிறத விரிவா பார்த்தா மட்டும்தான் முழுமையான 100% பலன் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இது மாதா மாதம் வரக்கூடிய கோச்சார நிலைகளின் சந்திரனின் நகர்வு, கிரகங்களின் நகர்வை பொறுத்து சொல்லக்கூடிய இது கோச்சார பலன்னா, இது பொது பலனா நிறைய பேருக்கு நல்லா இருக்கீங்க, சில பேருக்கு இந்த சொல்ற பொது பலன் சரியா இல்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்றீங்க. அப்போ முழுமையான பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை தான் நீங்க பார்க்கணும். அதுல தான் முழுமையான பலன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன சாரம் வாங்கியிருக்கு, என்ன மாதிரி பலாபலன்கள் இருக்குது, என்ன விதியமைப்பு கொண்டது அப்படிங்கிறதெல்லாம், என்ன விதமான கர்மா இருக்குது, என்ன விதமான விஷயங்கள்ல இருக்குன்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசி. மேச ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் உள்ளது மேச ராசி. அதுவும் பார்த்தீங்கன்னா மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தலைமைத்துவம், எதுலையும் தான் முக்கியத்துவமா முக்கிய பொறுப்புகள் வகிக்கக்கூடிய தலைமை பண்புடைய ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மேச ராசி தான். அடுத்து பாருங்க, இவங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லாவே இருக்கும். அதே நேரத்துல எல்லா இடத்துலையும் அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே நேரத்துல ஆளுமை திறன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. குறிப்பா பெண்கள் பார்த்தோம்னாக்க அந்த குடும்பத்துல நிர்வாகம் செய்யறவங்க, அதே நேரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மேசராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. எல்லா வித நிர்வாகத்துறைகளையும் அரசு சார்ந்து அல்லது தனியார் நிறுவனங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா நம்ம மேசராசி அன்பர்கள் தான் நிர்வாகத்திறனுடையவராகவும் அரசு துறையிலையும் நிர்வாகத்திறனுடையவராகவும் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பு, முக்கிய முடிவுகள். அதே நேரத்தில் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பு குணத்தை காட்டுறது, ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் ஆதரவான குணத்தை காட்டுறது, ஆன்மீக சிந்தனை நாட்டம் உள்ளது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா மேசராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய குண அதிசயங்கள். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்களை பொறுத்த வகையில எந்த ஒரு வேலை, எந்த ஒரு தொழில், எந்த ஒரு நிர்வாக பொறுப்புலையும் இருந்தாங்கன்னா சீக்கிரமாக முடிவெடுக்க கூடிய ஆற்றலும் அதை சீக்கிரமா எக்ஸிக்யூட் பண்றது, அதாவது நடைமுறைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ஒரு ராசி அமைப்பு அப்படின்னா மேக்சிமம் இந்த ராசியை பொறுத்தவரையில ஆண் தன்மை உடையது. அதாவது சரீர பலம் இருக்கும், மனோபலமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஆற்றல் உடைய ராசி. எடுத்துக்கொண்ட செயல்களில் பின்வாங்காம முன்னோக்கி போகக்கூடிய ஒரு ராசிகள்ல முக்கியத்துவம் வாய்ந்த ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மேச ராசி. மேச ராசியில பாருங்க, அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குதோ அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப பாருங்க, இந்த மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசியில குரு செவ்வாய் இணைவு. அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார், சுக்கிரன் கூட இருக்கிறார், புதன் இருக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு. அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான உங்க ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரவம் பெற்றிருக்கிறார். 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த கோச்சார நிலை உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேதுவோட ஆதிக்கம், அதாவது ஆன்மீக நாட்டம் அதிகம் உடையவர்களாகவும் அதுல நிர்வாகத்திறன் உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள், அதே போல நேர்மை உடையவர்கள், ஒழுக்கமானவர்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்களோட செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னாக்க எதுலையும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில தான் இருக்கும். முன்னணியா நிற்பாங்க. எல்லா விதமான நல்ல செயல்களுக்கும் முன்னணியா நிற்கக்கூடிய ஒரு முக்கியமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடைகள் நீங்கும்.
ஏகப்பட்ட வேலை தொழில் தடைகள் இருந்தது இல்லையா, அந்த தடைகள்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். வேலை இல்லை, வேலையே இருந்தாலும் சரியான வருமானம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க தொழில் செய்கிறோம் அப்படின்னா தொழிலில் நல்ல வருமானம் இல்லை, ஆனால் வருமானம் வருது எதிர்பார்த்த அளவில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. உடல் உபாதைகள் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசி இரண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குதுன்னா வேலையில இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து பாருங்க, அடுத்த வேலை புது வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல தொழில் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா கூடுதல் வருமானம், தொழில ஒரு அடுத்த நிலை முன்னேற்றம், ஒரு புது முதலீடு, அடுத்த லெவல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, உடல் உபாதை. கொஞ்சம் வயசானவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த உடல் உபாதைகள் சரி செய்யக்கூடிய காலகட்டம். இன்னொன்று, ராசியிலேருந்து ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஐந்தாம் இடம் எண்ணங்கள், உங்களுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சேர எடுத்த முடிவுகளில் நிலைத்து நின்று அதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நீங்கள் எண்ணியது எண்ணியவாறு நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அரசு துறையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசு காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வுகளில் குழந்தைகள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. மாணவர்கள் அப்படிங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும், அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். அடுத்து பாருங்க, வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அரசு காரியம் மட்டும் இல்லை, வேலை வாய்ப்புக்காக முயற்சி செஞ்சவங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏற்பாடு செஞ்சுக்கலாம். பரணி நட்சத்திரம் பார்ப்போம். பரணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா இரண்டு கூடியவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க எதுலையும் எடுத்த விஷயத்துல பார்க்கிற விஷயத்துல ஒரு கலைநயத்தோட முன்னேற்றமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அரசு வேலை அரசு காரியங்கள் மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா எடுத்த செயல்களில் வெற்றி பெறக்கூடிய முன்னேற்றமான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உறுதியாக சொல்லலாம். அடுத்து அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம். அப்பா மகன் உறவுகள் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் மேசராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.